வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா பாம்பன் பாலத்தோட அப்டேட் தான் பார்க்குறோம். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நாளாக வந்து நம்ம ஒரு அப்டேட்டும் போடலை. என்ன விஷயம்னு பார்த்தோம்னா வந்து வேலைகள் அந்தளவுக்கு வந்து அப்டேட் ஆகிற வேலைகள் அந்தளவுக்கு ஒன்றும் பெருசாக நமக்கு தெரியலை. ஃபுல்லாக வந்து மின்சார கம்பிகள் தான் இழுத்துட்டு இருந்தாங்க. இப்போ நீங்கள் பார்த்தா தெரியும், இதுக்கு முன்னாடி வந்து மண்டபம் பகுதியில் வந்து மண்டப பகுதியிலேருந்து நடு பிரிட்ஜ் வர வந்து மின்சார கம்பிகள் இழுத்துருந்தாங்க. அதுக்கடுத்து இப்போ வந்து என்னென்னா பாம்பன் க பகுதி வரை வந்து மின்சார கம்பிகள் இழுத்துருக்காங்க. இப்போ அந்த வீடியோ தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து அதாவது குட்டி டிரான்ஸ்ஃபார்மர் மாதிரி வச்சுருக்காங்க. அதாவது இந்த ஃபுல் தண்டவாளத்தில் வந்து சென்ட்ரு பிரிட்ஜுக்கு மண்டப கையில் வந்து ரெண்டு டிரான்ஸ்ஃபார்மரும், சென்ட்ரு பிரிட்ஜிலேருந்து பாம்பன் பக்கத்து ரெண்டு டிரான்ஸ்ஃபார்மரும், மொத்தம் நாலு டிரான்ஸ்ஃபார்மர் வச்சுருக்காங்க. இது வந்து மின்சார வேலைகளுக்காண்டி வச்சுருக்காங்க. அதுக்கடுத்து நம்ம பில்டிங்கில் பாருங்கள் எவ்வளோ வந்து கேபிள்ஸ் வந்து இறங்கியிருக்குன்னு. இது முக்கால்வாசி கேபிள்ஸ்லாம் உள்ளே வந்து இந்த பில்டிங்குள்ளே கொண்டு போயிட்டாங்க. பார்த்தாலே உங்களுக்கு நல்லா தெரியுது. அப்போ அப்புறம் இந்த பக்கத்து என்ன அப்டேட் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா வந்து மேல் பகுதி, அதாவது சென்ட்ரு பிச்சுக்குள்ளே இவ்வளோ நாளாக நீங்கள் கேட்டு ஏன் இவ்வளோ நாளாக அப்டேட் போடலன்னு, ஃபுல்லாக அந்த டாப்பில் இருக்க செக்மெண்ட்டில் வேலை தான் நடந்துகிட்ருக்கு. என்ன வேலைன்னு பார்த்தா இந்த தூக்கு பாலத்தை மேலே தூக்குறதுக்கு உண்டான வேலைகள் தான் நடந்துகிட்ருக்கு. அதுக்குள்ளே உள்ள மோட்டாரு எல்லாமே ஃபிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால தான் வந்து நம்ம வெளியே இருந்து பார்க்கக்குள்ள வந்து அந்த வேலைகள் என்ன நடந்துக்குன்னு தெரியாது. இதுலேருந்து என்ன ஒரு பெரிய அப்டேட் ஒன்று இருக்குது. அப்படி என்ன அப்டேட்டு அப்படின்னு சொல்ல போனால் நீங்கள் வாங்க ஃபுல்லாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இதில் வந்து எதிர்பார்த்த அப்டேட் வந்து இப்போ இதில் நடந்துகிட்ருக்கு. ஒரு பக்கத்தான வேலைகள் வந்து நடந்து ந செஞ்சிட்டாங்க. இப்போ நம்ம பார்க்குறது இதுதான் அந்த அப்டேட்டு. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தா உங்களுக்கு தெரியும், ஜூம் பண்ணி காட்டுறேன். அதாவது தூக்கு பாலத்தை வந்து மேலே தூக்கக்கூடிய ரோப்பு இருக்குது பாருங்க. இந்த ரோப்புகளை வந்து இப்போ போட்டிருக்காங்க. பார்த்தா உங்களுக்கு நல்லாவே தெரியும். இதுக்காண்டி தான் இவ்வளோ நாளாக வந்து வேலைகள் நடைபெறாமல் இருந்திருக்கு. நடைபெறாமலாம் இல்லை, மேலே உள் வேலைகள் நடந்திருக்கு. இப்போ வந்து நேற்று ஃபுல்லாக வந்து இந்த ரோப்புகள் வந்து இறக்கியிருக்காங்க. இப்போ பார்த்தா தெரியும். அதாவது இந்த ரோப்பு போட்டிருக்க வந்து சென்ட்ரு பிச்சில் இருந்து பாம்பன் பக்கம், அதாவது ராமேஸ்வரம் பக்கம் உள்ள அந்த தூக்கு பாலத்துக்கு தான் ரோப் போட்டிருக்காங்க. ஒரு சைடு மட்டுமே ஆறு ரோப்புகள் அடங்குது. அப்போ அந்த பக்கத்து ஒரு ஆறு, மொத்தம் சென்ட்ரு பிச்சிலேருந்து ராமேஸ்வரம் பக்கத்துக்கு மட்டுமே ஆறு ஆறு பன்னெண்டு ரோப்புகள் இருக்குது. ஒவ்வொரு ரோப்பும் மிக கனமான ரோப்பு, பன்னெண்டு ரோப்புகள். இந்த பக்க தூணில் மட்டுமே இரண்டு மோட்டார்ஸ் வச்சுருக்காங்க. அதாவது தூணுக்கு மேலே பார்த்தாலே நல்லா தெரியுது உங்களுக்கு, ஜூம் பண்ணி காட்டுறேன். இப்போ இந்த வேலை தான் நடக்குது. இன்னும் ஒரு பார்த்தோம்னா இன்றைக்கி எட்டாம் தேதி, இன்னும் ரெண்டு நாள், மொத்தம் இருபத்தி ரெண்டு நாள் இருக்குது ட்ரெயின் போகிறதுக்கு. அதுக்குள்ளேயும் அவங்க வந்து இந்த பிரிட்ஜை தூக்கி ரெடி பண்ணிடணும் கண்டிப்பான முறையில். இப்போ வந்து பார்த்தோம்னாலே தெரியுது, ஆல்ரெடி ரோப் போட்டாங்க. இன்னும் ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே வந்து இந்த பிரிட்ஜு தூக்குவாங்க. அதாவது தூக்கு பாலத்தை மேலே தூக்குறதுக்கான ஐடியா நடக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோஸ் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு நான் அடுத்து வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. புதுசாக வந்து இன்றைக்கி தான் சேனலை பார்க்குறீங்கன்னா இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோலாம் போய் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் வரும், அப்டேட் வந்துக்கிட்டே இருக்கும். கரெக்டாக அக்டோபர் ஒன்றாந்தேதி ட்ரெயின் போகும்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ பாருங்கள், அழகான ஒரு வல்லம் சின்ன கேப்பில் போயிட்டுருக்கு. இப்போ அந்த தூணுக்கு கீழே வந்து, அதாவது தூக்கு பாலத்துக்கு கீழே இந்த பில்லர்ஸ் இருக்கு பாருங்க, அந்த பில்லர்ஸுக்கு மேலே உள்ள இரும்பு கிரேடர்ஸ் அப்பெல்லாம் ரிமூவ் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ அதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியுது. இப்போ வந்து மண்டபத்தூண், மண்டபத்தூணுக்கு வந்தாச்சு. இப்போ அந்த பக்கமும் வந்து இரண்டு இரண்டு ரோப்புகள் மட்டும்தான் தூக்கு பாலத்துக்கு போட்டிருக்காங்க. அந்த வேலை இன்னைக்கு மதியானம் நடக்கும். நாளைக்கு இல்லை நாளை கழிச்சு அப்டேட்டில் வந்து அந்த வேலையை முடிச்சிட்டாங்கன்னா நான் உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறேன். இப்போ ஜூம் பண்ணி காட்டுறேன், நல்லா தெரியுது பாருங்கள் உங்களுக்கு. அதாவது இந்த பக்கம் வந்து ஒரு ரெண்டு ரோப் தான் போட்டிருக்காங்க. இன்னும் வந்து நாலு ரோப்பு போடணும். அங்கிட்டு சுத்தமாகவே போடல. இப்போ இந்த ஒர்க் தான் அவ்வளோ ஸ்பீடாக நடந்துகிட்ருக்கு. இப்போ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இன்னொன்று என்ன விஷயம்னு பார்த்தோம்னா வந்து சென்ட்ரு பிரிட்ஜில் வந்து கம்பி போடாமல் இருக்காங்க. ஃபுல்லாக வந்து இரும்பு ராடு மாதிரி கொடுத்துருக்காங்க எலக்ட்ரிக் ட்ரெயினுக்காண்டி. இப்போ பார்த்தா உங்களுக்கு தெரியுது, டாப் செக்மெண்ட்டில் என்னமோ வேலை நடந்துகிட்ருக்கு. இப்போ எப்படி சென்ட்ரு பிரிட்ஜில் வந்து கிராஸ் பண்ணும், ட்ரெயின் கிராஸ் பண்ணுந்து. ஆனால் நான் பார்த்தேன், அந்த ஜூம் பண்ணி பாருங்களேன், அதில் வந்து ஃபுல்லாக நடுவில் தூக்கு பாலத்தில் வந்து கம்பி மாதிரி தான், அதாவது இந்த அலுமினி அலுமினியம் மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இரண்டு பக்கமே வந்து எலக்ட்ரிக்கு லைன் கொடுத்துருக்காங்க. எலக்ட்ரிக் லைனு நம்ம நான் நினச்சேன் ஒரு எலக்ட்ரிக் லைன் தான் நினச்சேன். ஆனால் எலக்ட்ரிக் லைன்லேயே நாலு லைன் இருக்குது. இந்த உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இந்த எலக்ட்ரிக் லைன் கரெக்டாக வந்து அந்த கம்பியில் ஜாயிண்ட் ஆகுது. அதுக்கடுத்து இந்த கம்பியிலேருந்து அப்படியே நேராக தூக்கு பாலத்துக்கு போகுது பாருங்க. இது எப்படின்னா டச்சிங் மெத்தடில் வைப்பாங்க. அதாவது தூக்கு பாலம் மேலே போகக்குள்ளே வந்து அதில் உரசிட்டு மேலே போகும். கீழே இறங்கினோடனே ரெண்டு கம்பியும் உரசி நிற்கும். அப்போ வந்து கரண்ட் சப்ளை ஆகிற மாதிரி அந்த மெத்தடெல்லாம் கொடுத்துருக்காங்க. பார்ப்போம், இன்னும் நிறைய அப்டேட்டுகள் இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தோம்னா, சென்ட்ரல் பிரிட்ஜிலேருந்து மண்டப பக்கம் என்னென்ன ஒர்க் நடந்திருக்கு அப்படின்னு பார்ப்போம். மண்டப பக்கம் என்ன ஒர்க் நடந்திருக்குன்னு பார்த்தோம்னா, இந்த பாருங்கள், இப்போ ஆல்ரெடி கம்பி இழுத்து டைட் பண்ணி வச்சுருக்காங்க. உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டினாலே பார்த்தீங்களா, ஒவ்வொரு தூண்லேயும் வந்து எப்படி கம்பியில் இழுத்து வச்சுருக்காங்கன்னு. ஆனால் மண்டப பக்கம் வந்து கிட்டத்தட்ட வந்து என்ன சொல்கிறது, எலக்ட்ரிக் லைன் மட்டும் ஒரு தூணில் மட்டும் கிட்டத்தட்ட நாலு லைன் கொடுத்துருக்காங்க. இந்த இங்கிட்டுனா பாருங்கள், இங்கிட்டு வந்து மூணு லைன் இருக்குது. வீடியோவில் கிளியராக தெரியுதான்னு தெரியல பாருங்கள். இந்த ஒரு லைன் வந்து இந்த போஸ்ட்டுக்கு ஸ்டே லைன் கொடுத்துருக்காங்க, அதையும் காட்டுறேன் பாருங்கள். இந்த போஸ்ட்டு பக்கத்துலேயே ஒரு வெயிட் ஒன்று வச்சுருக்கா, தெரியுதா உங்கள் கண கண்ணுக்கு தெரியுதான்னு பாருங்கள். அந்த வெயிட் என்னென்னா லைனை வந்து டைட் பண்ணி வைக்கிறதுக்காண்டி அந்த வெயிட்டு பொருத்தி வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
வாங்க, இந்த பார்த்தீங்களா எத்தனை அந்த உங்களுக்கு பாருங்க, ஜூம் பண்ணிக்கிட்டு எத்தனை கிட்டத்தட்ட ஒன்று ரெண்டு மூணு நாலு லைன் தெரியுது. ஆனால் இந்த நாலு லைனில் வந்து ஒரு லைன் வந்து செம்பு கம்பியால் கொடுத்துருக்காங்க, கனமான லைன். இப்போ இது வந்து எப்படின்னா மண்டபம் ஸ்டார்டிங்லேருந்து பிரிட்ஜோட ஸ்டார்டிங்லேருந்து இப்போ நம்ம பார்க்குறோம், பார்த்தா தெரியுது. இப்போ வந்து பாம்பன் பாலத்தோட போர்டு வச்சு எல்லாம் ஃபிட் பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு மூணு லாங்குவேஜில் கொடுத்துருக்காங்க, இங்கிலீஷ், தமிழ் அண்டு ஹிந்தி, மூணு லாங்குவேஜ்லையும் கொடுத்து அந்த போர்டு வச்சுட்டாங்க. ஸ்டார்டிங்கில் பாருங்கள் எவ்வளோ எலக்ட்ரிக் கம்பிகள்லாம் போட்டு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். ஒரே இந்த எலக்ட்ரிக் போஸ்ட்டுகள்லாம் பா தூரமாக நின்று பார்க்கக்குள்ள ஒரே நேர்கோட்டில் இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். நம்ம சேனலில் வந்து நியூ பாம்பன் பிரிட்ஜோட ரெகுலர் அப்டேட் கொடுத்துட்ருக்கோம். மறந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை ஆலில் வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்க நான் போடுற வீடியோ ஃபுல்லாக உங்களுக்கு வரும். Thank you மக்களே.